Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair dye தான் இன்றைக்கி வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய hair dye போட்டால் அலர்ஜி ஆகுதுக்கா, நிறைய பேர்த்துக்கு வந்து சேர மாட்டேங்குதுக்கான்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்கள், இந்த hair dye நீங்கள் எந்த பிரச்சனை இருக்கிறதாலும் சரி, அவங்க எல்லோரும் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ண ஃபஸ்ட்டு டைமே உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக வந்து கருப்பாயிரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மருத்துவர் மூலயமா வந்து ஆராய்ச்சி பண்ண ஒரு hair dye தான் இது. இது யார் வேணாலும் எல்லாரும் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து நல்லா வந்து ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் ஃபஸ்ட்டு டைமே யூஸ் பண்ணுறப்ப உங்கள் முடியெல்லாம் வந்து நல்லா கருப்பாக மாறிடும். எந்த வெள்ளை முடி இருந்தாலும் நூறு பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான் இன்றைக்கி வந்து நான் எடுத்துகிட்டு வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஃபஸ்ட் டைமே நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா செம்மையாக வந்து கருப்பாக மாறிடும். இது வந்து உண்மையா இல்லையா அப்படின்ட்டு என்ன பொடி வந்து போட்டிருக்கோம், இது என்ன hair dye அப்படின்னு போயிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான hair dye தான். ஒரே முறையிலேயே உங்களுக்கு வந்து வெள்ளை முடி எல்லாமே நல்லா கருப்பாகும். அந்தளவுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு இலையை வச்சு தான் இன்றைக்கி ஒரு hair dye வந்து ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சீசனுக்கு நீங்கள் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணால் அலர்ஜி இருக்கிறவங்க கூட இந்த hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த தலைவலி பிரச்சனை, தலையில் வந்து நீர் கோர்த்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை, பொடுகு தொல்லை, இல்லை அரிப்பு தொல்லை, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த hair dye ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இது நீங்கள் தாடி மீசை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இள நரையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட் ட்ரிப் நீங்கள் போடுறப்பவே நல்ல ஒரு பெனிஃபிட். அதே மாதிரி ரெண்டு வாரம் தொடர்ந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது நிரந்தரமாக உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக்கலாம். அந்தளவுக்கு செம்மையாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு டை தான் இது. அது மட்டும் இல்லாமல் எல்லா வயதினரும் இது யூஸ் பண்ணலாங்க. நிறைய விதமாக வந்து நம்ம கற்பூரவள்ளியை பயன்படுத்தலாம். கேரளா ஸ்பெஷல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த இலை இல்லாமல் hair டையே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு இலை தான் இது. இந்த மாதிரி வந்து காம்பெல்லாம் எடுத்துருங்க. அடுத்து இந்த omavalli இலையை மட்டும் இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. இது ஓமவல்லின்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து karpuravalli இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு பத்து இருபது இலைக்கு மேலே இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுக்கிறப்பவே ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியில் மண் இல்லாமல் கழுவிக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம பிச்சு போட்டுக்கலாம். குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போடுங்க. கையிலே பிச்சிங்கன்னா சின்ன சின்னதாக வந்துடும். ரொம்பவுமே குட்டியாக பிச்சு போட்டிங்கன்னா அதோடய எசன்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இது நிறைய கற்பூரவள்ளியில் நான் hair dye வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு அது எந்த hair dye வந்து ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த hair dye ரொம்பவுமே உங்களுக்கு ஒரு ஈஸி, அதிக பொருள் தே சேர்க்க தேவையில்லை. அதே மாதிரி ஒரே முறையிலேயே உங்கள் முடி எல்லாமே நல்லா கருப்பாயிரும். எல்லா டையும் ஒரு டைம் ரெண்டு டைம் போடணும்னு சொல்லுவேன். இது அப்படி இல்லை. இது நீங்கள் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் இருந்து நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணாலே இது நல்லா உங்களுக்கு ஒரு மந்த்து ஒரு மாதம் வரைக்கும் முடி நல்லா கருப்பாக இருக்கும். அந்தளவுக்கு செம்மையான ஒரு சீக்ரெட் பொருளை சேர்த்து தான் நம்ம இந்த டையை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ இது பிச்சை ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஜார் எடுத்துகிட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. நான் கருஞ்சீரகம் வந்து பவுடராக யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கருஞ்சீரகம் அப்படியே கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நான் இதில் சேர்த்து கொஞ்சமாக நான் இடித்து எடுத்த மாதிரி எடுக்க போகிறேன். ஏன்னா கொஞ்சம் பொடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பவுட்ரு மாதிரி கிடைக்கும். அது வந்து நம்ம சேர்க்குறப்ப நல்ல எசன்ஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் நான் இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறேன். நல்லா அந்த மாதிரி வந்து பொடிச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி பொடியாயிரும். இந்த அளவுக்கு பொடியானால் ஓகே தான். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த கற்பூரவள்ளி இலையில் இதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுலேயே வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு அரை டம்ளர் கிடச்சா போதும். அந்த அளவுக்கு இந்த பொடியோட இதுலேயே நல்லா மிக்சி ஜாரை நல்லா அலசி இதில் வந்து இந்த ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் இந்த கற்பூரவள்ளி இலையை இந்த தண்ணியில் நல்லா இந்த கைகளால் கொஞ்சம் பிசைஞ்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா இது கசங்கிரும். இன்னொன்று அந்த வெந்தயம் கருஞ்சீரகம் நம்ம போட்டிருக்கிறதுனால நல்லா வந்து அந்த எசன்ஸ் பவுட்ரு தானே நம்ம பண்ணி போட்டிருக்கோம். அதனால் அதோடய எசன்ஸ் ஃபுல்லாக நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா வந்து ரெடி பண்ண போகிறோம். இதில் இன்னொரு பொருளும் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து டீத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து த்ரீ ரோசஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச அந்த டீத்தூளாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நான் அடுப்பில் வச்சுட்டேங்க. இப்போ வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதை நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கொதி வந்துடும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு டம்ளர் தண்ணியை நல்லா அரை டம்ளர் வர வரைக்கும் இது திக்காக வந்து நம்ம கொதிக்க வைக்கணும். அது கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நல்லா கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிக்குது பாருங்கள். தண்ணி வந்து நல்லா மாறிடுச்சு. நம்ம இந்த போட்ட கருஞ்சீரகம், அடுத்து கற்பூரவள்ளி இலை, வெந்தயம் நல்லா வந்து இந்த டீத்தூள் எல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கலர் வந்து நல்லா அந்த திக்காயிட்டே வருது. அதே மாதிரி தண்ணியும் நல்லா வற்றிட்டே வருது பாருங்கள். ஒரு அரை டம்ளர் தண்ணி வரப்போ நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம அந்த ஜூஸை எடுக்கணும். இப்போ நல்லாவே வந்து கொதி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட எசன்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே கிடச்சிருச்சுங்க பாருங்கள். தண்ணி ரொம்பவுமே சுண்டிருச்சு.
இது வந்து நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக நினைக்க வேண்டாம். ஏன்னா எல்லா hair dye விட இது நல்லா உங்களுக்கு ஒரே முறையில் நல்லா முடி வந்து வெள்ளையாக வெள்ளையாக இருக்கிற முடியை நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். ஏன்னா இது ரெண்டு மூணு ட்ரிப்பு போடணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு டைமே உங்களுக்கு வந்து டோட்டலாக நல்லா கருப்பாயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரெடி ஆயிருச்சு. ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு நல்லா திக்காயிருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். பார்த்திங்கன்னா கீழே இறக்கியாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி அந்த ஜூஸை மட்டும் நம்ம தனியாக எடுக்கணும். இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஜூஸை மட்டுமே நம்ம சும்மா அப்படியே இதை ஓரமாக தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து வடிகட்டினிங்கனாவே போதும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா கிடச்சிரும் நம்மளுக்கு. இந்த சக்கை வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இதை நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடிகளுக்கு அந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த இப்போ சக்கையெல்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி சுத்தமாக வடிகட்டிடணும். எவ்வளோ கெட்டியாக எவ்வளோ சூப்பராக வந்து அந்த ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போது இந்த ஜூஸில் ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு வந்து சேர்த்திங்க அப்படின்னா நல்ல கலரை டார்க் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு கலரை வந்து நல்லா தக்க வைக்கும். இன்னுமே இது நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அந்த ஜூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நல்லா செம்ம டார்க்காக கலர் வந்து அவ்வளோ இதாக வந்து திக்காக இருக்கும். ஏன்னா நம்ம அந்த கருஞ்சீரகம், வெந்தயம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கற்பூரவள்ளி இலையோட சாறு எல்லாம் கிடைக்கிறப்ப இந்த அளவுக்கு வந்து நமக்கு டார்க்காக கிடைக்கும். இந்த டிகேசன் வந்து சும்மாவே நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி ஊற வச்சு அலசுனீங்கனாவே முடி வந்து நல்லா அந்த அளவுக்கு க கரு கருன்னு மாறும். இப்போ இது கூட ஒரே ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். உடனே நம்ம முடியை வந்து கருப்பாக்கக்கூடிய அவரி இலை பொடி தான் நம்ம சேர்க்குறோம். அவரி இலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ பவுடர். நிறையா பேர்த்துக்கு அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவரி இலைனா என்னக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து இண்டிகோ பவுடர் தான். இது எல்லா ஆன்லைன் ஷாப்பிங்கில் கிடைக்கும். இன்னொரு ரிசல்ட்டு எங்களுக்கு வந்து முடி கருப்பாகலை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவரி இலை பொடி வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ரொம்ப நாள்பட்ட பொடி வாங்கினீங்கன்னா ஒயிட் சேடு மாதிரி வரும். அது வந்து உங்களுக்கு கலரே கொடுக்காது. அதனால் ஒரிஜினல் பிராண்டாக கேட்டு வாங்கிக்கோங்க. அமேசான்லேயும் சரி இதுலேயும் சரி ரேட்டு கம்மியாக இருக்கிறது வந்து போடாதீங்க. நல்லா செக் பண்ணி ரிவ்யூ நல்லா இருக்கிறதா பார்த்து போட்டு வாங்குங்க. ஃப்ளிப்கார்ட்டில் எல்லா இதுலேயுமே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நல்லா க்ரீன் ஷேடாக இருக்கணும். நீங்கள் வந்து ஒயிட் ஷேடாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நாள் அதிகப்பட்டதுனால உங்களுக்கு கலர் வந்து கிடைக்காது. அதனால் வாங்குறப்போ கண்டிப்பாக நல்லா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது இந்த ஜூஸு இருக்கிற அளவு தான் நம்ம வந்து அந்த பொடி சேர்க்க முடியும். அதனால் தலைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு அப்ளை பண்ண திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பொடியை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இதை வந்து நம்ம சேர்க்குறப்ப ரொம்ப நேரம் வந்து இதை நம்ம மூடியெல்லாம் வைக்க முடியாது. நான் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் இதை நான் டோட்டலாக கலந்து வச்சுட்டு தலையில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஏன்னா இதுக்கு அடுத்து நீங்கள் வந்து அவரியில் வந்து உடனே நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டும் உடனே கிடைக்கும். அதனால் இது ரொம்ப நேரம் வந்து இது வைக்கணும்னு அவசியமெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். கட்டி சுத்தமாக இருக்கக்கூடாது. இதுக்கு மேலே வந்து நீங்கள் பொடி போட வேண்டாம். ஏன்னா இதே நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த பதத்தில் நீங்கள் தலையில் முடியில் அப்ளை பண்ணிங்கன்னா தான் கீழே வந்து வலியாமல் இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி வந்து போட்டிங்கன்னா கீழே வலிஞ்சிரும். அதுக்காக ரொம்பவும் கெட்டியாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து கரெக்டான இது. உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியை கொஞ்சம் கொஞ்சமாக வகுந்து விட்டு நரைமுடி இருக்கிற இடத்துல போட்டாலும் சரி, இல்லை முடி ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணுறேன், எனக்கு எல்லா பக்கமே இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டிக்கேஷனை அதிகப்படுத்திட்டு பொடியும் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு நீங்கள் முடிக்கு தகுந்த அளவு நீங்கள் போட்டுக்கலாம். கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அவரி இலை பொடி நீங்கள் எந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் முடி வந்து நல்லா கருக்கருன்னு மாறும். அதில் முக்கியமாக இந்த அலர்ஜி இருக்குது அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த அலர்ஜி வந்து உங்களுக்கு அரிப்புத்தன்மை வராது. இப்போ நான் சொன்ன முறையில் வந்து பயன்படுத்திங்கன்னா அந்த அரிப்பு தொல்லை வந்து இருக்காது. ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். அவரி இலையே வேண்டான்னு ஏன் நினைக்கிறீங்க? இப்போ நான் சொன்ன டிக்கேஷனை கலந்து போட்டு பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அந்த அரிப்பு பிரச்சனை வந்து வராது. இப்போது இதை வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா டைட்டாக மூடி வைக்க போகிறோம். ஒரு கேரி பேக் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காற்று போகாமல் இந்த மாதிரி அடைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ரப்பர் போட்டு இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தலைக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி கவர் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா மூடி இருந்துச்சு அப்படின்னா டைட்டாக போட்டு மூடி வச்சுருங்க. ஆனால் காற்று போகக்கூடாது. கண்டிப்பாக பதினஞ்சு நிமிஷம் இப்படி தான் மூடி வைக்கணும். இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே கலர் வந்து அப்படியே மாறிடுச்சு. ஒரு ப்ளூ சைடு மாதிரி வந்து மாறி வரும். இப்போ இதை அப்படியே நம்ம கலந்துட்டு பாருங்கள், எடுத்திங்கன்னா கீழே க்ரீனாக இருக்கும், மேலே வந்து கலர் இப்படி மாறி வரும்.
இதுதான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு இந்த ப்ளூ வந்து மாறிடுச்சு அப்படின்னா நம்ம இதை எடுத்து மறுபடியும் ஒரு கலந்துட்டு இப்போ இதை நம்ம அப்படியே தலையில் அப்ளை பண்ண போகிறோம். இந்த மெத்தேட் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். மறுநாள் ஆயில் தேய்ச்சிக்கலாம். கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணுறப்ப ஆயில் சுத்தமாக இருக்கக்கூடாது. இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாமா?
தலைமுடி வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி நரைமுடி முன்னாடி பின்னாடி எல்லா பக்கம் இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல எல்லாம் இருக்கா, முன்னாடி அதிகமாக இருக்கிறதுனா இந்த இடத்துல வந்து நான் இப்போ அப்ளை பண்ண போகிறேன். தலைமுடி வந்து கண்டிப்பாக எண்ணெய் பசை இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நார்மல் தண்ணியில் தான் வந்து குளிக்க போகிறோம். அதனால் ஆயில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷாம்பு போட்டுருவீங்க. அதனால் முத நாளே வந்து நல்லா குளிச்சிருங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கையிலேயே பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ப்ரெஷ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரெஷ்ஷில் கூட பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக எடுத்து கையிலேயே பண்ணுறேன். இந்த கலர் வந்து இந்த ஆம்லாவுக்கு அதுக்கு அப்படி வந்து பிடிக்கும். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிரிச்சுட்டு அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நல்லா எடுத்து மசாஜ் கொடுத்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையில் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த சூட்டுக்கும் நல்லா அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கம் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டேன். நல்லா ஊற வைக்கணும். இந்த மாதிரி அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து பாருங்கள், கை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஊற வச்சுட்டு நல்லா ஒரு டைட்டான ஒரு கொண்டை போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா நீங்கள் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு நார்மல் தண்ணியில் நல்லா அலசி எடுங்க. ஃபஸ்ட்டு டைமே உங்கள் முடி வந்து கருப்பாகு. கண்டிப்பாக கருப்பாகலை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர்த்துக்கு வந்து கருப்பாகிருக்கு, லைவ் ரிசல்ட்டாக நல்லாவும் இருக்குது. இந்த டீ தூள் hair dye வந்து ரொம்பவுமே மிஸ் பண்ணாதீங்க. நல்லா டோட்டலாக வந்து கலர் நிற்கணுன்னா வாரத்தில் ரெண்டு டைம் வந்து இதை கண்டிப்பாக அப்ளை பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் இந்த கலர் வந்து நல்லா நீடிக்கும். எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல், தலைக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம முடியை நல்லா கரு கருன்னு வச்சுக்கலாம். கண்டிப்பாக ரெண்டே பொருள் தான், மிஸ் பண்ணாமல் இந்த hair dye வந்து சூஸ் பண்ணி போட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.